துளாராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா, செவ்வாய் உங்க சுயஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. பொதுவா உங்க ராசியாதிபன் யாரு? சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் நட்பா பகை அப்படின்னு கேட்டிங்கன்னா சம ஆற்றல் பொருந்தியவர் அப்படின்னு சொல்லலாம். இவர் வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் 2 and 7 சுயஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு போது மற்ற பிளானட்டரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு? ராகு அஞ்சாம் பாவம், அஞ்சாம் பாவம் ராகு பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தான ராகு. எங்களுக்கு பூர்வீக சொத்துல வில்லங்க வரும், பிள்ளைங்க அடங்காது, பிள்ளைங்க இல்லைன்னு குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்றோம் அப்படின்னா அது வந்து ஃபெயிலியர் ஆகும். இப்படி நிறைய விஷயம் நம்ம யோசிப்போம். அப்படிலாம் பெருசாக யோசிக்கணுன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன, செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துல வந்து உட்கார்றாரு. உங்களுக்கு லாபஸ்தானத்துல சுக்கிர பகவான் வந்து உட்கார்றதுனால துளாராசி என்பர்கள் நீங்க என்ன வேலை செய்றீங்க? எங்க 10 வருஷமா நான் எந்த வேலையும் செய்யலைங்க, ஏன்னா என் மனைவி நல்லா சம்பாதிக்கிறாங்க, அதனால நான் வந்து ஹவுஸ் ஹஸ்பண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென்னு கூட வந்து பாருங்க ஏதோ ஒரு தொழில் அப்படின்றது அமையும். ஏதோ ஒரு தொழிலுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ப்ராப்பராக வந்து நம்ம அந்த யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். துலாமில் வந்து செவ்வாய் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்திலே புதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நல்ல விஷயம் செய்வார். இதே துலாமில் வந்து உட்காருவார். அது எப்போ வந்து உட்கார்றாரு அப்படின்னா அக்டோபர் மாதம் 3ஆம் தேதியிலேருந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் புதன் உங்க சுயஸ்தானத்துல வந்து உட்கார்றான். சுயஸ்தானத்துல வந்து உட்காரக்கூடிய புதனால என்ன ஆகுது? Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா செவ்வாய் பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக செவ்வாய் பகவான் வந்து பாருங்க ஒவ்வொரு ராசியிலையும் பயிற்சியாகி சஞ்சாரம் பண்ணும்போது நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது கொடுப்பாரு. ஆப்வியஸ்லி சில பல கெட்ட விஷயங்களும் தரதான் போறாரு. சின்ன ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த விதத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா வந்து பாருங்க செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி 2025 சனிக்கிழமை அப்ராக்சிமேட்லி 9:34 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னியிலேருந்து துலா ராசிக்கு பயிற்சியாகிறார். துலா ராசிக்கு பயிற்சியாகி துலா ராசியில அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் ஒரு துலா ராசியிலேயே தான் உட்கார போறார். பொதுவாக துலா ராசியில வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உச்சமும் அடையறதில்லை, நீச்சமும் அடையறதில்லை, சமநிலையில தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்களும் கிடையாது, அபரிவிதமான அதாவது ரொம்ப மட்டமான தீய பலன்களும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஏங்க இந்த செவ்வாய் பயிற்சி அப்படின்னு ஒன்று போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அபரிவிதமான நற்பலன்கள், ரொம்ப அளவுக்கு அதிகமான தீய பலன்கள் இல்லைன்னு சொன்னனே தவிர நற்பலன்களே இல்லை, தீய பலன்களே இல்லை அப்படின்றது நான் சொல்லலை. ஸோ வார்த்தையில அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்படி துலா ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் நிறைய ராசிகளுக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி நற்பலன்கள் தீய பலன்கள் அப்படின்னு கொடுக்க தான் போறாரு. ஆனா இன்னொரு பிளஸ் இதுல என்ன அப்படின்னா குருனோட நேரடி பார்வை இருக்கு. குருனோட 5ஆம் பார்வை துலாம்ல இருக்க செவ்வாய் மேலே பதியுது. அப்போ பெரும்பாலும் தீய பலன்கள் அப்படின்றது ரொம்ப கம்மியாகவும் நற்பலன்கள் அப்படின்றது அதிகமாகவும் வரப்போகுது. புரியுதுங்களா? ஆக இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ராசிக்கு என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது பார்த்துடலாம். துலா ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா, செவ்வாய் உங்க சுயஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். பொதுவா உங்க ராசியாதிபன் யாரு? சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் நட்பா பகை அப்படின்னு கேட்டீங்கன்னா சம ஆற்றல் பொருந்தியவர் அப்படின்னு சொல்லலாம். இவர் வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் 2 and 7 சுயஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு போது, இன் ஜென்ரல் செவ்வாய் சுயஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னு வரும்போது சட்டுன்னு கோவப்படும், டக்குன்னு டென்ஷன் ஆவீங்க, கப்புன்னு இரிட்டேட் ஆவீங்க. யாராவது ஒரு வார்த்தை உங்களை திட்டினா நீங்க 100 வார்த்தை அவங்கள திருப்பி திட்டுவீங்க. இதுதான் வந்து நடக்கும். ஆனா இப்ப அந்த விஷயம் 100% நடக்குமா? கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, குருனோட 5ஆம் பார்வை உங்க ராசியில பதியுது. அதாவது செவ்வாய் மேல பதியறதுனால குரு மங்கள யோகம் அப்படின்றது இருக்கு. அப்ப நாங்க பசு போல அமைதியாயிடுவோமாங்க அப்படின்னு கேட்டா அதுவும் நடக்காது. காரணம் என்ன அப்படின்னா, துலாம் பர்ஃபெக்ஷனிஸ்ட், வெட்டு ஒன்று துண்டு 10, அதுதான் துலாம். அப்ப நீங்க பாட்டுன ஆஸ் யூஷுவல் எப்படி இருப்பீங்க அந்த மாதிரி இருக்கீங்க. ஆனா கோவம் அப்படின்றது, கோவம், ஆத்திரம், டென்ஷன், இரிட்டேஷன்றது ஒரு 10% ஆனா இருக்கும். அதுல கொஞ்சம் கண்ட்ரோல் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனா உங்க கோவத்தினால ஒன்றத்தை இழந்துட்டேன்ப்பா, கோவத்தினால என்னோட உறவு முறை இழந்துட்டேன், என்னோட லவ் இழந்துட்டேன், அந்த மாதிரி பெரிய லெவல்ல இருக்காது குருனோட பார்வை இருக்கிறதுனால. அது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே உங்களுக்கு வந்து பாருங்க, செவ்வாய் பகவான் லார்ட் ஆஃப் 2 and 7, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அதே மாதிரி கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இப்போ குருனோட பார்வை இருக்கிறதுனால இந்த செவ்வாய் மேலே பொதுவாக தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அதிபன் சுயஸ்தானத்தில் வரும்போது குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் பஞ்சாயத்து, குடும்பத்தில் குழப்பம், குடும்பத்தில் நிம்மதி இல்லாத தனம் அதெல்லாம் வரும். குரு பார்வை இருக்கிறதால அதெல்லாம் இருக்காது. 100% இல்லை, ஜஸ்ட் ஒரு 10% இம்பேக்ட் இருக்கும், அவ்வளோதான். ஒய்ஃப்க்கும் உங்களுக்கும் ஒரு மனஸ்தாபம், மனசஞ்சலம், மன ரீதியான குழப்பம், நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, உனக்கு என்ன நான் விட்டு கொடுக்குறது அப்படின்ற ஒரு ஈகோ கிளாஷ், பார்ட்னரோட கூட ஒரு ஈகோ கிளாஷ், இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இப்போ பெருசாக இருக்குமா? அப்படிலாம் கிடையாது. குருனோட பார்வை இருக்கிறதுனால அதுவும் ஓவர் கம் ஆகிடும். இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா, ஸோ அப்போ ஆன் the whole செவ்வாய் எனக்கு எப்படி இருக்கான்? நல்லா தான் இருக்கான். செவ்வாய் பயிற்சி ஓகே, நல்லா தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்குது? ராகு அஞ்சாம் பாவம், அஞ்சாம் பாவம் ராகு பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தான ராகு. எங்களுக்கு பூர்வீக சொத்துல வில்லங்க வரும், பிள்ளைங்க அடங்காது, பிள்ளைங்க இல்லைன்னு குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து ஃபெயிலியர் ஆகும். இப்படி நிறைய விஷயம் நம்ம யோசிப்போம். அப்படிலாம் பெருசாக யோசிக்கணுன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, குருனோட பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் அப்படின்ட்டு. இது வந்து பாருங்க, அடுத்த 2026 மே மாதம் வரைக்குமே ராகுனால வரக்கூடிய எந்த விதமான தீய பலன்களும் பெருசாக வரப்போகிறதில்ல. இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, விருச்சிக ராசி அன்பர்கள் ரோக சனியில் இருக்கீங்க. ரோக சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கான். ஸோ அதனால நம்ம சனியை பற்றி, சனி நல்லது செய்யக்கூடிய இடத்துல தான் இருக்கான், நிறைய நல்லது செய்யக்கூடிய காலகட்டத்தில் இப்போ இல்லை, மீடியமாக செய்கிறான் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு மைனஸ் கிடையாது, ப்ளஸ் தான். ஏன்னா அவன் பாவம் சம்மந்தப்பட்ட நீண்ட நாள் ஆசைகளை அவன் நிறைவேற்றுவான். ஸோ அது ஒரு ப்ளஸ். 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்தில் குரு, பாக்கிய குரு ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுக்கு அதிர்ஷ்டம், பாக்கியம், குட் லக்கு, ஃபார்ச்சூன் இதெல்லாம் கொடுப்பான். நிறைய பேர் குரு வந்து பாக்கியஸ்தானத்தில் கோச்சார பிரகாரம் உட்காந்துட்டு இருக்காருங்க. எங்கள் ராசி அதிபன் சுக்கிர பகவான் தானே, சுக்கிரனுக்கு குரு பகை கிரகமாச்சே, எங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டானே, மாறி கெட்டது தானே செய்வானா செய்வானா செய்வானே அப்படின்னா நிறைய பேர் கேட்குது உண்டு. அதெல்லாம் உண்மையா? அது எதுவுமே உண்மை கிடையாதுங்க. கிரகங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எந்த பாவத்தில் உட்காந்துருக்காங்க, அந்த பாவத்துக்கான வேலையை 100% இல்லை அப்படின்னாலும் பகை பாவமாக இருந்தாலும் ஒரு 50% செஞ்சுடுவாங்க, கவலைப்பட வேண்டாம். ஆனால் 50% தான் செய்வாங்க அப்படின்றதுல செஞ்சுடுவாங்க, கவலைப்பட வேண்டாம். அவங்க உட்காந்துட்டு இருக்க ஸ்தானத்துக்கு என்ன வேலை அவங்க செய்யணும், அதை they will do sharply அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுவும் பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் வந்து உட்கார்றாரு. உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான் வந்து உட்கார்றதுனால துளாராசி என்பர்கள் நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? எங்க 10 வருஷமாக நான் எந்த வேலையும் செய்யலைங்க, ஏன்னா என் மனைவி நல்லா சம்பாதிக்கிறாங்க, அதனால் நான் வந்து ஹவுஸ் ஹஸ்பண்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென்னு கூட வந்து பாருங்கள், ஏதோ ஒரு தொழில் அப்படின்றது அமையும். ஏதோ ஒரு தொழிலுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ப்ராப்பராக வந்து நம்ம அந்த யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் வந்து ஆல்ரெடி தொழில் செஞ்சுருக்கோங்க. அந்த தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு முன்னேற்றம், ஒரு நிறைய கிராக்கி கஸ்டமர்ஸ் வர்றது, அதனால் நல்ல லாபம் வர்றது, இப்படி எல்லா விதத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் அப்படின்றத சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இது ஒரு பெரிய ப்ளஸ். சரி, இப்போ துலாமில் வந்து செவ்வாய் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்திலே புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நல்ல விஷயம் செய்வார். இதே துலாமில் வந்து உட்காருவார். அது எப்போ வந்து உட்கார்றாரு அப்படின்னா அக்டோபர் மாதம் 3ஆம் தேதியிலேருந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் புதன் உங்கள் சுயஸ்தானத்தில் வந்து உட்கார்றான். சுயஸ்தானத்தில் வந்து உட்காரக்கூடிய புதனால என்ன ஆகுது? என்னோட புத்திசாலித்தனம், என்னுடைய ஆளுமை, என்னுடைய திறமை எல்லாமே மேலோங்குது. நான் ப்ராப்பராக வந்து பார்த்திங்கன்னா அனலைஸ் பண்ணுறேன். அதுதான் நான் சொல்கிறேனே, ரொம்ப நாளாக வந்து பாருங்கள் 10 வருஷமாக நான் வேலையே செய்யலை அப்படின்ற துளாராசி அன்பர்கள் கூட யோசிப்பாங்க, ஏதாவது பண்ணலாமே, நம்மளுக்கு நிறைய திறமை இருக்குது, நம்ம ஏன் சும்மா இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. இது ஜென்ஸ்க்கும் பொருந்தும், லேடிஸ்க்கும் பொருந்தும். ஏதாவது நம்ம செய்யலாம், ஆக்கப்பூர்வமாக நம்ம செய்யலாம், நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்ற எண்ணம் மேலோங்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செய்வீங்க. செய்யறது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது ஒரு பெரிய ப்ளஸ். சரிங்க, இப்போ நீங்கள் அக்டோபர் 3 தான் வந்து சுயஸ்தானத்துக்கு துலாம் புதன் வராரு அப்படின்னு. நீங்கள் அதுக்கு முன்னே புதன் எங்கே இருக்காரு? அதுக்கு முன்னே ஆப்வியஸ்லி கன்னியில் இருக்காரு. அதாவது உங்களுக்கு 12ஆம் பாவத்தில் இருக்காரு. செப்டம்பர் 16 சூரியன் ப்ளஸ் புதன் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னியில் இருப்பாங்க.
இந்த கன்னியில் இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா, ரொம்ப சிம்பிளாக ஒரு விஷயம் நம்ம பார்த்துக்கணுங்க. அவர் கன்னியில் இருக்காரு, அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்தில் இருக்காரு. அதுக்கும் மேலே சனியினோட வக்ர பார்வை அவருக்கு இருக்குது. அப்படின்னும் போது நம்ம ஏதோ ஒரு விதத்தில் பெரிய லெவலில் செலவு செஞ்சு மாட்டிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு ஃபாரின் போகலாம் அப்படின்னு, ஃபாரின் டூர் போகலாம் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணுறோம் அப்படின்னா, ஃபாரின் டூரு நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தான் அமௌண்ட்டுக்கு கொஞ்சம் வந்து பாருங்கள், எங்கள் அக்கா கிட்ட கடன் வாங்கி போனேன், என் ஃப்ரெண்டு கிட்ட கடன் வாங்கி போனேன் அப்படின்ற மாதிரி, இல்லை ஒரு தனிநபர் கடன் அப்படின்றது வாங்கி போனேன், இல்லை எனக்கு வர வேண்டிய காசு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் நான் போனேன், அந்த வர வேண்டிய காசு வந்து பிளாக் ஆகிடும், வராமல் போயிடும். அதனால் நம்மளுக்கு வந்து பாருங்கள் ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் மாட்டிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்றது நிறைய பேருக்கு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த நிறைய செலவு பண்ணுறது அப்படின்றது கொஞ்சம் காஷியஸாக இருந்துக்கும். சிம்பிளாக இன்னொரு எக்ஸாம்பிளும் சொல்லணும், உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியணும் அப்படின்னா, நான் ஒரு வீடு வாங்க போகிறேன். அந்த வீடு செப்டம்பர் 16 டு அக்டோபர் 3 ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு வீடு வாங்க போகிறேன், என்னோட பட்ஜெட் எவ்வளோ அப்படின்னா வந்து ஒரு 50 லட்சம் ரூபாய் பட்ஜெட்டு. அங்கே போகிறேன், எனக்கு 1 கோடி ரூபாய் வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த வீட்டை நான் வாங்கிட்டேன். வாங்கிட்டு நான் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன். அந்த 50 லட்ச ரூபாய் தான் எனக்கு பட்ஜெட் அப்படின்போது மீதி 50 லட்ச ரூபாய் நான் என்ன பண்ணுறேன், ஒரு தனிநபர் கடன் வாங்கிட்டேன், இல்லை ஒரு லோன் வாங்கிட்டேன். அதனால் எனக்கு வந்து கடன் வந்து கழுத்து இருக்கிற மாதிரி எனக்கு ஏதோ வந்து மென்டலி வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணேன். இது எதனால் பண்ணேன்? சனியனோட வக்ர பார்வை இருக்குது, ஓவர் கான்ஃபிடென்ஸ், என்னால் முடியும் அப்படின்ற ஒரு தைரியம், அசட்டு தைரியம் அப்படின்றது வேண்டாம். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லணும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் பயிற்சி கோச்சார பலன்கள் தாங்க நாங்கள் சொல்லியிருக்கோம். செவ்வாய் கோச்சார பிரகாரம் என்ன பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டுருக்கா, அதனால் உங்கள் ராசிக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் அப்படின்றது சொல்லியிருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்குமே நன்மையாக தான் இருக்குது, காரணம் குருனோட பார்வை இருக்கிறதுனால. ஆனால் இப்போ வந்து பாருங்கள், ஒரு சிலர் வந்து என்னங்க நீங்கள், நாங்கள் உங்களோட ஒவ்வொரு பதிவும் பார்த்துட்ருக்கோம், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, எந்த நல்லதும் நடக்கலையேங்க அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குது பாருங்க, அதுக்கடுத்து அந்தர் தசா பாருங்க, சுய ஜாதகத்தில் இப்போ பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களான்னா உங்களுக்கு நல்லது எப்போ நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சிடும். அதே மாதிரி இப்போ கெட்டது நடக்கிறத நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்றதும் தெரிஞ்சிடும். லைஃப்பில் பல முக்கியமான விஷயங்களை வந்து நாங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.